அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரஹீக் அல்மக்தும் பகுதி ஐம்பத்தி இரண்டு. போன பகுதியில உத்பா குறைசி மக்களுக்கு மத்தியில பிரசங்கம் செய்ய வந்தாரு. அவர் என்ன பேசியிருக்காருங்கிறத பார்ப்போம். குறைசி கூட்டத்தினரே, நிச்சயமாக நீங்க முகமதிடமும் அல்லது அவங்களுடைய தோழர்களிடமும் சண்டையிட்டு என்ன செய்ய போறீங்க? அதனால உங்களுக்கு என்ன லாபம்? நீங்க அவர்களுக்கு ஏதாவது தீங்கு செஞ்சீங்கன்னா நாளை உங்களுக்குள் எவ்வளவு பெரிய வெறுப்பு ஏற்படும். நம்மள யாராவது அவர்களில் ஒருவரை கொலை செஞ்சிட்டோம்னா அவரு தனது ஒன்றுவிட்ட சகோதரனாகவோ தாய் மாமன்களின் பிள்ளைகளாகவோ இல்ல நெருக்கமான உறவினர்களாகவோ தான் இருப்பாங்க. அதனால முகமதை மற்ற அரபியர்களுக்கு மத்தியில் விட்டுட்டு நீங்க திரும்பி போயிடுங்க. அவர்கள் முகமதை கொலை செய்தால் நீங்கள் நாடியது நடந்துடும், இல்லை அதற்கு மாறாக நடந்துச்சுன்னா நீங்கள் விரும்பாதது நடந்ததாக இருக்கட்டும். இந்த மாதிரி உத்பா மக்களுக்கு மத்தியில பிரசங்கம் செய்தாரு. இதை ஹக்கீம் இப்னு ஹிசாம் அபுஜகலிடம் வந்து சொன்னாரு. அப்போ அபுஜகல் தன் கவச ஆடிய சரி செஞ்சிட்டு இருந்தான். அதை கேட்ட அபுஜகல் அல்லாஹுவின் மீது ஆணையாக முகமதையும் அவருடைய தோழர்களையும் பார்த்து, உத்பா பயந்ததால் நெஞ்சு திக்கு திக்குன்னு அடிக்கிறது போல இருக்கு, அல்லாஹுவின் மீது ஆணையாக அல்லாஹ் எங்களுக்கும் முகமதுக்கும் மத்தியில தீர்ப்பளிக்கும் வர நாங்க இந்த இடத்த விட்டு திரும்ப மாட்டோம். உண்மையிலேயே உத்பா கூறியது அவரோட உண்மையான நோக்கம் அல்ல. தனது மகன் அபு ஹுதைபாவை முகமதுக்கும் அவரது தோழர்களுக்கும் மத்தியில் பார்த்ததுனால நம்மெல்லாம் அவரை கொலை செஞ்சிருவோமோங்கிற பயத்துல அவர் இந்த மாதிரி சொல்லியிருப்பாருன்னு சொன்னான். பயத்தில் நெஞ்சு திக்கு திக்கு என்று அடிக்கிறது, அதாவது தொடை நடுங்கி என்ற அபுஜகலின் சொன்ன வார்த்தை உத்பாவுக்கு காதில் எட்டியது. பயத்தால் காற்றை வெளியிடும் அவனுக்கு நெஞ்சு அடிக்கிறதா இல்லை எனக்கா? ரொம்ப சீக்கிரமாவே இத பத்தி தெரிஞ்சுக்குவாண்டு உத்பா சொன்னாரு. உடனே அபுஜகல் எங்க இந்த எதிர்ப்பு பெரிதாகிடுமோன்னு நினைச்சு பயந்து அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அம்ரு இப்னு ஹல்ரமிய கொன்னார்ல, அவருடைய சகோதரர் ஆமீர் இப்னு ஹல்ரமிய அழைச்சிட்டு வர சொன்னான். அந்த ஆமீரிடம், இதோ உன்னுடைய நண்பன் உத்பா இந்த போரை செய்யாம மக்களை அழைச்சிட்டு திரும்ப போயிடலான்னு சொல்றாருன்னு சொன்னான். அத்தோடு இல்லாம நானும் உன்னுடைய கண்ணுல பழிவாங்கும் உணர்வை பாக்குறேன், அதனால நீ எழுந்து உனது ஒப்பந்தத்தையும் உனது சகோதரனுக்காக பழி வாங்குவதையும் வலியுறுத்துன்னு சொன்னான். தன்னுடைய பின்பக்க ஆடைய ஆமீர் அவிழ்த்து விட்டு தன்னுடைய இறந்து போன சகோதரனின் பெயரை சொல்லி அம்ருக்கு ஏற்பட்ட கை சேதமே, அம்ருக்கு ஏற்பட்ட கை சேதமே என ஆமீர் கூச்சலிட்டான். இவனுடைய கூக்குரலை கேட்ட கூட்டத்தினர் ஆவேசம் கொண்டு கொதித்தெழுதாங்க. இதனாலேயே சண்டையிட வேண்டும் என்ற தங்களது தீய எண்ணத்துல குறைசிகள் உறுதியாக இருந்தாங்க. இவ்வாறு உத்பா மக்களுக்கு கூறிய நல்ல ஆலோசனைய அபுஜகல் கெடுத்துட்டான். ஆம், அவ்வாறு தான் மடமை ஞானத்தை மிகைத்தது. ஹக்கீமின் இந்த எதிர்ப்பு எவ்வித பலனும் இன்றி மறைந்தது. குறைசிகள் மைதானத்திற்குள் வந்தாங்க. குறைசி படையும் இஸ்லாமிய படையும் ஒன்று மற்றொன்றை நேருக்கு நேர் பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹுவே, இதோ குறைசிகள் கர்வத்துடனும் மமதையுடனும் உன்னிடம் போர் செய்பவர்களாக உன்னுடைய தூதரை பொய்ப்பித்தவர்களாக வந்திருக்கின்றனர். அல்லாஹுவே, நீ எனக்கு வாக்களித்த உனது உதவியை தருவாயாக, இக்காலை பொழுதில் அவர்களை அழிப்பாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். சிவப்பு நிற ஒட்டகத்தின் மீது உத்பா உலாவிக் கொண்டிருந்தாரு. அவரை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த கூட்டத்திலேயே நலத்தை விரும்பும் ஒருவர் இவராதான் இருக்க முடியும். இவருக்கு இக்கூட்டம் கட்டுப்பட்டுச்சுன்னா அவர்கள் சரியான வழியை அடைவாங்கன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களின் அணிகளை சரி செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடைபெற்றுச்சு. என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையில் ஒரு அம்பு இருந்துச்சு. அதை வச்சு தான் அந்த அணிவகுப்பை சரி செஞ்சு கொண்டிருந்தாங்க. சவாத் இப்னு கசியார் ரலியல்லாஹு அன்ஹு அணியில் சற்று முன்னதா நிற்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவாத் அவர்களுடைய வயிற்றுல அந்த அம்பை வச்சு லேசாக ஒரு குத்து குத்தி, சவாதே சரியாக நிற்பீராக என்றார்கள். உடனே சவாத் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹுவின் தூதரே, எனக்கு வலிய உண்டாக்கிட்டீங்க நீங்க, நான் உங்களை பழி வாங்கியே ஆகணும்னு சொன்னாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வயிற்றை திறந்து காட்டி பழியை தீர்த்துக்கொள் சவாதேன்னு சொன்னாங்க. சவாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி அணைத்து வயிற்றில் முத்தமிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவாதே ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டதற்கு, அல்லாஹுவின் தூதரே, இதோ என்ன நிலைமையில நம்ம இருக்கோங்கிறது தெரியும், கடைசியாக என்னுடைய மேனி உங்களுடைய மேனிய தொட்டுவிட வேணும்னு நான் பிரியப்பட்டேன்னு சொன்னாரு. அவருடைய நலத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்தாங்க. அணிகளை சரி செய்த பின்னு தன்னுடைய படையினருக்கு சில கட்டளைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தாங்க. அது என்னன்னா, என்னுடைய இறுதி கட்டளை வரும் வரை நீங்கள் போரை தொடங்கக்கூடாது. அவர்கள் உங்களை நெருங்கும் போது அவர்களை நோக்கி அம்பெறியுங்கள். அதே சமயம் அம்புகள் எல்லாத்தையுமே எரிந்துடாம கொஞ்சம் மீதமா வச்சுக்கோங்க. அவர்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளும் வர நீங்க வாள்களை உருவாதீர்கள்னு சொன்னாங்க. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பரணி வீட்டிற்கு போயிட்டாங்க. சஅதி இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு தனது பாதுகாப்பு படையுடன் அவ்வீட்டை சுற்றி பாதுகாத்து பணியில ஈடுபட்டாரு. நம்ம அடுத்ததா எதிரிகளை பத்தி கொஞ்சம் பார்ப்போம். அபுஜஹலும் அன்று அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செஞ்சான். அல்லாஹுவே, எங்களின் உறவுகளை அதிகமாக துண்டிப்பவர், நாங்கள் அறியாததை எங்களுக்கு மார்க்கமாக கொண்டு வந்தவர், அவரை இன்னைக்கு நீ அழிச்சிடு. அல்லாஹுவே, எங்களில் உனக்கு யார் மிகவும் விருப்பமானவராகவும் உனது திருப்திக்கு உரியவராகவும் இருக்கிறாரோ அவருக்கு உதவி செய். இது குறித்தே அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கினார். நிராகரிப்பவர்களே, நீங்கள் வெற்றியின் மூலம் முடிவான தீர்ப்பை தேடிக் கொண்டிருந்தீர்கள். நிச்சயமாக அந்த வெற்றி உங்கள் முன் வந்துவிட்டது. எனினும் அது உங்களுக்கல்ல, நம்பிக்கையாளர்களுக்கே. அவர்கள்தான் உங்களை வெற்றி கொள்வார்கள். ஆகவே விஷமம் செய்வதிலிருந்தும் இனியெனும் நீங்கள் விலகிக் கொண்டால் அது உங்களுக்கே நன்று. இனியும் நீங்கள் விஷமம் செய்ய முன்வரும் பட்சத்தில் நாமும் முன்வருவோம். உங்களுடைய கூட்டம் எவ்வளவு பெரியதாக இருந்த போதிலும் அது உங்களுக்கு எந்த பலனும் அளிக்காது. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் நம்பிக்கையாளர்களுடன் இருக்கின்றான். அல் குர்ஆன் எட்டாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனம். நேரம் நெருங்குச்சு. சண்டையின் முதல் தீ ஆரம்பமாவுச்சு.
அஸ்வத் இப்னு அப்துல் சஅத் மக்சூமி என்பவன் போரின் தீ கங்குகளை முதலில் மூட்டினான். இவன் மிகுந்த கெட்ட குணமுடையவனா இருந்தான். நான் முஸ்லிம்களின் தடாகத்தில் நீர் அருந்துவேன், இல்லையேல் அதை உடைத்தெறிவேன், அல்லது அங்கேயே நான் செத்து மடிவேன் என அல்லாஹுவிடம் உடன்படிக்கை செய்கிறேன். இது மாதிரி சொல்லிக்கொண்டே படையிலிருந்து வெளியேறினான். அவன் தடாகத்தை நெருங்க ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவனை வாளால் எதிர்கொண்டு அவனது பாதத்தை கெண்டை கால் வரைக்கும் வெட்டி வீழ்த்தினாங்க. அவனுடைய காலிலிருந்து ரத்தம் சீறி பாய்ந்துச்சு. தடாகத்திற்கு அருகில் இருந்து அவன் தவழ்ந்து வந்து தடாகத்திற்குள் விழுந்தான். அவன் தன்னுடைய சத்தியத்தை நிறைவேற்றணுங்கிறதுக்காக தடாகத்திற்குள் விழுறத அந்த அளவு பிடிவாதம் காட்டினான். அவன் தடாகத்திற்குள் இருக்கும் போதே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவன் மீது மற்றொரு முறையும் பாஞ்சி அவனை வெட்டி சாய்ச்சாங்க. இந்த முதல் கொலை போரின் நெருப்பை மூட்டுச்சு. குறைசிகளின் மிக தேர்ச்சி பெற்ற குதிரை வீரர்களில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் படைக்கு முன்னால வந்தாங்க. அவர்கள் உத்பா இப்னு ரபிஆ, சைபா இப்னு ரபிஆ, வலத் இப்னு உத்பா ஆகும். இவர்களை எதிர்க்க மூன்று அன்சாரிகள் வாலிபர்களான Auf ibn Haris, Muawwidh ibn Haris, Abdullah ibn Rawaha ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் களத்தில் குதிச்சாங்க. இந்த மூணு பேரிடமும் அந்த எதிரிகள் நீங்கெல்லாம் யாருன்னு கேட்டாங்க. அதற்கு அவர்கள் நாங்கள் மதினாவாசிகள்னு சொன்னாங்க. அதற்கு அந்த எதிரிகள், சங்கைக்குரிய நீங்கள் எங்களுக்கு நிகரானவர்கள் தான், ஆனா உங்களை அழிக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு தேவையும் இல்ல. நாங்க நாடி வந்திருக்கிறதெல்லாம் எங்கள் தந்தையுடைய சகோதரர்களின் மக்களை தான்னு சொன்னாங்க. பின்பு அந்த எதிரிகளின் ஒருவன், முஹம்மதே, எங்களது இனத்தில் எங்களுக்கு நிகரானவரை எங்களிடம் அனுப்பு என்று கத்தினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உத்பா இப்னு ஹாசே எழுந்து செல்லுங்கள், ஹம்சாவே எழுந்து செல்லுங்கள், அலியே எழுந்து செல்லுங்கள் என்றார்கள். இந்த மூணு பேரும் அந்த எதிரிகளுக்கு அருகில போனாங்க. அவர்கள் நீங்கள் யாருன்னு கேட்டாங்க. இந்த மூணு பேரும் தங்களை பற்றி சொன்னதும், சங்கை மிக்க நீங்கள் எங்களுக்கு பொருத்தமானவர்களேன்னு சொன்னாங்க. இந்த மூணு பேரும் வயதில் மூத்தவரான உபைதார் அலியல்லாஹு அன்ஹு அவர்களின் எதிரியாக உத்பாவுடனும், ஹம்சார் அலியல்லாஹு அன்ஹு அவர்களின் எதிரியாக சைபாவுடனும், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் எதிரியாக வலீதுடனும் மோதினாங்க. இதுல ஹம்சாவும் அலியும் தங்களுடைய எதிரிகளுக்கு அவகாசம் கொடுக்காமையே அடுத்த வினாடியே அந்த இரண்டு பேரையும் கொன்னுட்டாங்க. ஆனா உபைதாவும் உத்பாவும் சண்டை செஞ்சு கொண்டிருக்கும் போது இருவருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டுச்சு. இதுல உபைதார் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களின் கால் வெட்டுண்டு விழுந்துச்சு. இதை கண்ட ஹம்சார் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உத்பா மீது பாய்ந்து அவனை வெட்டி கொன்னாங்க. அதற்கு பிறகு உபைதாவை சுமந்து கொண்டு படைக்கு திரும்பினாங்க. உபைதார் ரலியல்லாஹு அன்ஹு இதனால் நோய்வாய்ப்பட்டு இப்போருக்கு பின் நாலு அல்லது அஞ்சு நாட்கள் கழித்து மதினாவிற்கு செல்லும் வழியில சஃப்ரா என்ற இடத்துல இறந்தாங்க. இறை நம்பிக்கையாளர்கள், இறை மறுப்பாளர்கள் ஆகிய இவ்விரு வகுப்பாரும் தங்கள் இறைவனை பற்றி தர்க்கித்தனர். ஆகவே அவர்களில் எவர் உண்மையான இறைவனை நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்கு நெருப்பினால் ஆன ஆடை தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அக்னியைப் போல் கொதித்து கொண்டிருக்கும் தண்ணீர் அவர்களுடைய தலைகளின் மீது ஊற்றப்படும். அல் குர்ஆன் இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனம். இந்த வசனம் தங்கள் விஷயத்துல தான் இறங்குச்சுன்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு சத்தமிட்டு சொன்னாங்க. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பகுதியில பார்க்கலாம். வாஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.